சுவாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சபரிமலை சன்னிதானத்துக்கு செங்கன்னூர் போய் எப்படி போகிறோன்றதை பார்த்துருப்போம். தென்காசியிலேருந்து செங்கோட்டையிலேருந்து போகிறதுக்கு தெரியும். இப்போ எப்படி குமுளி வழியாக போகிறதுன்றதை பார்க்க போகிறோம். டெய்லி சாயங்காலம் 5:27க்கு தாம்பரத்துலேருந்து கொல்லத்துக்கு ஒரு ட்ரெயின் போகுதுங்க. அதில் நீங்கள் திண்டுக்கலுக்கு ஒரு டிக்கெட்டை போட்டுருங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு 11 மணிக்கு அது ரீச் ஆகுங்க. ஆனால் நான் போன ட்ரெயின் அன்றைக்கி ரீச் ஆக கொஞ்சம் லேட் ஆகிட்டு 11:30 கிட்ட ஆச்சுங்க. லேட் நைட் ஆகிட்டு திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு உங்களுக்கு ஷேர் ஆட்டோ இருக்குங்க. நான் ஷேர் ஆட்டோவில் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன். அங்கேருந்து எனக்கு குமுளி பஸ் வந்து கிடைக்கல. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, திண்டுக்கல்லேருந்து தேனி போய் போனாங்க. இது வந்து ஓணம் டைம்ன்றதுனால கேரளா போகிறதுக்கு மக்கள் நிறையா வந்தனால பஸ் ஸ்டாண்டு ரொம்ப கூட்டமாக இருந்தது. நான் தேனி வந்து குமுளி வந்தாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தேனி பஸ் ஸ்டாண்ட். நான் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லேருந்து தேனிக்கு தனியாக ஒரு பஸ்ஸில் வந்தேன். இங்கே வரும்போது மணி 2 மணி. சென்னையில் சாயங்காலம் 5:30க்கு ட்ரெயின் ஏறி அதிகாலையில் 2 மணிக்கு தேனி வந்தேன். அங்கே எனக்கு பசிச்சது, எனக்கு போய் தோசை சாப்பிட போயிட்டாங்க. அங்கேருந்து PRCTC bus வந்தது, பாண்டிச்சேரி கவர்மெண்ட் பஸ்ஸு. அதில் குமுளிக்கு ஒரு டிக்கெட்டை போட்டு குமுளியில் வந்து இறங்கிட்டாங்க. அன்றைக்கி அதிகாலையில் ஓணம்ன்றதுனால குமுளியே வெறிச்சோடி இருந்தது, பஸ்ஸே இல்லைங்க. நான் பம்பாவுக்கு ஷேர் ஆட்டோ, அது இது ஷேர் டாக்ஸியில் வந்தாங்க. அதாவது அங்கே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அது ஜீப் ஒரு ஆளுக்கு 300 ரூபா கொடுத்து கிட்டத்தட்ட 3.5 மணி நேரத்தில் எங்களுக்கு வந்து ஷேர் ஜீப்பில் வந்து இறக்கி விட்டாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்குது திரிவேணி பஸ் ஸ்டாண்டுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸுமே இல்லை. ஏன்னா அன்றைக்கி ஓணம், கேரளாவில் வந்து அதிகப்படியான பஸ்ஸுகள் வந்து ரன் ஆகாது. பக்தர்கள் வந்து பஸ் ஏற காத்துட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா பம்பாவில் தண்ணி இவ்வளோ தான் ஓடிட்டுருக்கு. குளிக்க அனுமதிச்சாங்க. ஆனால் ஆகஸ்ட் மாத பூஜையில் வந்து குளிக்க அனுமதிக்கல. அவ்வளோ தண்ணி ஆர்ப்பரிச்சுட்டு போச்சுங்க. இப்போ வந்து 2 பக்கமே குளிக்க அனுமதிச்சாங்க. மழை பெஞ்சால் உங்களுக்கு வந்து குளிக்க அனுமதி தர மாட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆண்டவன் புண்ணியத்தில் அன்றைக்கி மழை இல்லைங்க. நல்லபடியாக குளிச்சுட்டு நாங்கள் தரிசனத்துக்கு கிளம்பிட்டோங்க. இவ்வளோ தான் பக்தரோட எண்ணிக்கையே உங்களுக்கு இருந்தது. ஓணம்ன்றதுனால கேரளா மக்களோட எண்ணிக்கை வந்து அங்கே ரொம்ப கம்மியாக இருந்தது. நீங்கள் பார்த்துட்டு இருக்க அருமையான காட்சி பம்பா கணபதி கோயிலில் ஓணம் கொண்டாட்டம், அதாவது திருவிதாங்கூர் தேவஸ்வம் போர்டு அந்த அத்திப்பூ கோலம் போட்டிருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லா இடத்துலையுமே கேரள மக்கள் அருமையாக வந்து ஓணத்தை கொண்டாடினாங்க. நாங்கள் அந்த ஓணத்தை கொண்டாடுறதுக்காக சபரிமலை சன்னிதானம் வந்திருந்தாங்க. அப்படியே நாங்கள் செக்இன் முடிச்சுட்டு அங்கே நேராக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விர்ச்சுவல் கியூ புக்கிங், அதாவது ஸ்பாட் புக்கிங் கவுண்ட்ரு. நாங்கள் ஆன்லைன்லேயே டிக்கெட் புக் பண்ணிட்டதுனால நாங்கள் விர்ச்சுவல் கியூ அங்கே போய் புக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நாங்களும் அங்கே செக்கிங்கை முடிச்சுட்டு அங்கே தண்ணி கொடுத்தாங்க. அங்கே தண்ணி கொடுத்துட்டு எங்களுடைய சில்வர் வாட்டர் பாட்டிலில் தண்ணீரை ஃபில் பண்ணிவிட்டு நாங்கள் மலை ஏறுறதுக்கு ஆரம்பிக்க தொடங்கிட்டோங்க. இதே உங்களுக்கு தெரியும், எப்பவுமே 2 பாதை, நீலிமலை அப்பாச்சி மேடு பாதைங்க. எங்களுக்கு நேரம் கம்மியாக இருந்தது. ஏன் நேரம் கம்மியாக இருந்ததுன்னு சொல்கிறேன். அதனால் நாங்கள் வந்து நீலிமலை அப்பாச்சி மேடு பாதையை தவிர்த்துட்டு கழுத பாதையில் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அதான் வேகமாக நிற்காமல் ஏறிடலாம், எந்த ஷெட்டுமே இருக்காது, உட்கார மாட்டோம். அந்த நம்பிக்கையில் நாங்கள் அதில் ஏற ஆரம்பித்து மேலே சன்னிதானம் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 15 நிமிடத்தில் வந்துட்டாங்க. மக்களோட எண்ணிக்கை கூட்டம் குறைவாக இருந்ததுங்க. லைட்டாக சாரல் வர்ற மாதிரி இருந்தது. நாங்கள் அடுத்து அப்படியே ஐயனை தரிசிக்க போகலான்னு பார்த்தோம். இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து இருமுடி தரிசனம் வச்சுருக்கவங்களுடைய க்யூ பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான் க்யூ ஆளே இல்லைங்க. லைன் ஃபுல்லாக அந்த ஷெட்டு ஃபுல்லாக அவ்வளோ ஃப்ரீயாக இருந்தது. மண்டலம் மற்றும் மகர விளக்கு காலங்களில் இந்த இடம் எப்படி இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். மேலே போய் ஐயனை தரிசித்தாச்சுங்க. அதில் எடுக்க முடியல வீடியோ. இது பார்த்திங்கன்னா நம்ம சன்னிதானத்தில் திருவிதாங்கூர் தேவஸ்வம் போர்டு போட அந்த அத்திப்பூ கோலங்க.
அத்திப்பூன்னு சொல்லுவாங்க, எனக்கு தெரியல, எதுவும் தவறாக இருந்தால் அது என்னன்றதை நீங்கள் சொல்லிடுங்க. அந்த திருவிதாங்கூர் தேவசம் போர்டு போட்டு அந்த கோலங்க ஹாப்பி ஓணம்னு எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியலை. ஒரு கிட்டத்தட்ட அது 3 நாள் இருக்குங்க. கிட்டத்தட்ட எனக்கு இந்த ஓணம் வந்து எனக்கு கிட்டத்தட்ட இது 4வது வருஷம் நான் தரிசனத்துக்கு வரேன். அப்படியே முடிச்சுட்டு இங்கே வந்து எதுக்காக நான் அந்த வந்திருக்கேன்னா, ஓணத்துக்கு வந்து ஓணம் சத்யா ரொம்ப ஃபேமஸுங்க. சத்யானா விருந்து. நம்ம ஓணத்துக்கு தரிசனம் முடிச்சிட்டோம். ஓணத்துக்கு முதல் நாள், ஓணத்துக்கு அடுத்த நாள், ஓணத்துக்குரிய நாள், இந்த 3 நாளுமே வந்து ஸ்டாப் கேண்டீனில் வந்து விருந்து போடுவாங்க. அதுக்கான கூட்டத்தை தான் பார்த்துட்ருக்கீங்க. ஓணம் சத்யாவுக்கு மக்கள் வந்து எவ்வளோ நிற்கிறாங்க அப்படின்ட்டு நாங்களும் அடித்து பிடிச்சி நின்னோங்க. மணி 12:30 ஆச்சு. ஐயனை தரிசிட்டு நின்றோம். எப்படியோ அடித்து பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னாடி வந்தோம். முன்னாடி இருக்கக்கூடிய பக்தர்களும் இல்லை எங்களால் சாப்பிட முடியாதுன்னு சொல்லி திருப்பி போகக்கூடிய காட்சியை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஆனால் நாங்கள் பொறுமையை கைவிடலை. எங்களுக்கு விருந்து கொடுக்கறது ஐயப்பன் மட்டும்தான். எப்படியோ அடித்து பிடிச்சி பக்கத்தில் வந்தாச்சு. இந்த விருந்தை பார்த்தோன்னே அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. ஏன்னா எங்களை மாதிரி ஆளுகளுக்கும் இலை போட்டு சாப்பாடு போட்ட நாங்களாம் ஒரு நாடோடிகள். எங்களுக்கு ஐயப்பன் மட்டும்தான். வருஷத்துக்கு ஒரு நாள் இந்த இலை விருந்துக்காக நான் வந்துடுவேன். நானும் வந்து உட்காந்துட்டாங்க, அப்படியே இலை போட ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு வந்து இந்த கசப்பு சுவையை தவிர மிச்சம் என்னென்ன வகைகள் இருக்கோ எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி ஒரு பிடி பிடிச்சிடலாம். கிட்டத்தட்ட 3 ஊறுகாய் வச்சாங்க. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். கிட்டத்தட்ட 5 வருஷமாக நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அதில் 4வது வருஷம் 3வது வருஷமாக சபரிமலை சன்னிதானத்தில் சாப்பிட்றேன். இன்னொருக்க ஓணம் விருந்து வந்து எனக்கு திருவனந்தபுரத்தில் சாப்பிடக்கூடிய எனக்கு ஒரு பாக்கியம் கிடச்சிது. அடித்து பொழிச்சாச்சுங்க. சிக்கன் லெக் பீஸ் வாங்கிட்டு மோர் கீர் வச்சுருந்தாங்க. இது அந்த சாமி கும்பிடக்கூடிய இடங்க, அந்த ஸ்டாப் குவார்ட்டர்ஸில் அந்த மெஸ்ஸில் இது ஐயப்பன் படத்தை வச்சு மேல் சாந்தி, அப்புறம் பார்த்திங்கன்னா கீழ் சாந்தி, தந்திரிலாம் வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் வந்து படையல் முடிச்சுட்டு தான் வந்து பக்தர்கள் கொடுப்பாங்க. அதைத்தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த 3 நாளுமே இது வெகு சிறப்பாக இருக்கும். நாங்களும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. சன்னிதானத்தை நடை அழைச்சிட்டாங்க. எல்லோரும் பக்தர்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க, வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. மொத்த கூட்டமே இவ்வளோ தான். நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் மண்டல மகர விளக்கு காலங்களில் நிற்க கூட முடியாது. அப்பா அரவணை கவுண்டருக்கு முன்னாடி நான் இருந்துகிட்டு இருக்கேங்க. நானும் ஒரு ஒரு மாதம் நேரடியாக போய் சபரிமலை சன்னிதானத்தில் என்ன இருக்குன்றதை பக்தர்களுக்கு தெரியப்படுத்துறதுல எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. ஐயன் எனக்கு கொடுத்த வேலையாக தான் நினைக்கிறேன். போன வருஷம் பார்த்தீங்கன்னா பம்பாவில் வந்து 3 ஷர்ட்டு எக்ஸ்ட்ரா போட்டிருந்தாங்க. இப்போ 3 ஷர்ட்டு வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அடுத்த மாதம் வந்து மண்டல மற்றும் மகர விளக்கு ஆரம்பிக்க போகுது. உங்களுக்கு ஏதேனும் டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா.